அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு இன்று இரவு சரியாக 9 மணிலிருந்து 9:59 மணி வரை செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு எளிய விஷயம்தான். இன்றைய தினம் சனிக்கிழமை, அதோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி, பெருமாளுக்கு மிகவும் உகந்த நாள். தேதி 21/6/2025. இன்றைய தினம் 369 மேஜிக் டே அல்லது 369 manifestation day, miracle day அப்படின்னு நம்ம எது வேணாலும் சொல்லலாம். இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நான் ஏற்கனவே நம்முடைய சேனலில் பல பதிவுகளில் உங்ககிட்ட கொடுத்துருக்குறேன். அதாவது Tesla manifestation code, Nikola Tesla அப்படிங்கிறவங்க இந்த 3 எண்களுக்கும், எத்தனையோ எண்கள் இருக்குது, ஆனால் இந்த 3 எண்களுக்கு இருக்கக்கூடிய சக்தியை பற்றியும் இந்த உலகமே இந்த 3 எண்களை சுற்றி தான் வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் அவர் வந்து முதன் முதலாக உலகத்திற்கு சொன்னார். அவருடைய வாழ்க்கையே இந்த 3 எண்களை பின்னி பிணைந்து இருக்கும்படியாக அவர் பார்த்து கொண்டார். அதே போலவே அவர் சொன்னதை நிறைய பேர் அவங்களுடைய வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பார்த்துட்டு அது வந்து உண்மையாலுமே ஒர்க் அவுட் ஆகுது. உங்களுடைய ஆசைகளை ஒரு 30 நாளைக்கோ அல்லது 45 நாளைக்கோ அல்லது 60 நாளைக்கோ அந்த மூணோட கூட்டு வர மாதிரி அந்த நாட்களை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து 3 அப்படிங்கிற நம்பர் வந்து டிவைட் ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நாள் கணக்கை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். 21 நாளோ அல்லது 30 நாளோ 45ஓ 60ஓ, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த நாட்களை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு உங்களுடைய விருப்பங்களை ஒவ்வொரு நாளும் காலையில் 3 முறை, மாலையில் 6 முறை, இரவு நேரத்தில் 9 முறை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு இது வேணும்னு கேட்கலாம். அல்லது நடந்து முடிஞ்ச மாதிரியும் நீங்கள் எழுதலாம். அதுக்குன்னு ஒரு நோட்டு போட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி எழுதணும். நான் வந்து நம்ம சேனலில் இதை பற்றிய நிறைய தகவல்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலில் போயிட்டு Thamizharasi Balamurugan 369 manifestation அப்படின்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த பதிவுகள்லாம் வந்துடும். ஸோ நீங்கள் அதை கூட ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான எந்த விஷயத்தையும் இதன் மூலம் நீங்கள் சாதித்து கொள்ள முடியும். ஏற்கனவே இன்னைக்கு காலையில் நான் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதாவது நல்ல ஒரு பண வரவு வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு பதிவாக போட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை 9 முறை இன்னைக்கு நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லியிருந்தேன். அதை செய்வதற்கு முன்பு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை நம்ம வந்து எடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் அந்த நல்ல விஷயத்தை செய்யணும். இப்போ வந்து ஒரு மருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மருந்து நல்லா வேலை செய்யணும்னா அதை தடுக்கக்கூடிய சில காரணிகள் நம்ம உடம்புல இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிடுவாங்க. கிளியர் பண்ணிட்டு தான் அந்த புது ட்ரீட்மெண்ட்டை வந்து ஆரம்பிப்பாங்க. அதே போலவே நம்மளுக்கு வந்து பணம் வரணும், நம்ம நல்லா செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை ஃபஸ்ட்டு நீங்கள் நீக்கிடணும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி கொஞ்சம்னா பிற மக்களால் நம்மளுக்கு வரக்கூடிய நெகட்டிவிட்டி தான் நம்மளை சுற்றி நிறைய இருக்குது. எப்படா இவன் வந்து விழுவான், எப்போ நம்ம கை கொட்டி சிரிக்கலாம், இவனை எப்படி நம்ம மட்டம் தட்டலாம், எல்லாரும் இவனை பார்த்து ஏளனமாக சிரிக்கணும், இவனை முன்னேறவே விடக்கூடாது, மட்டம் தட்டி தலையில் கொட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சில கூட்டம் வந்து திரிஞ்சிட்ருக்கும். எல்லா நபரை சுற்றியுமே தெரிஞ்சிட்ருக்கும். உங்களுடைய வாழ்க்கை முறை எந்த நிலையில் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி சில பேர் உங்களை சுற்றி இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்களை முன்னேற விட மாட்டாங்க. வயித்தெரிச்சல், பொறாமை எல்லாமே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் அப்படிப்பட்ட நபரையும் வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும், அவங்களெல்லாம் சுத்தமாக நம்ம வாழ்க்கையிலேருந்து தூர வீசணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சொன்ன விஷயத்தை நீங்கள் தாராளமாக இதை செய்யலாங்க.
இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரியாணி இலை, அதோட 3 மிளகு. இந்த பிரியாணி இலையோட சூட்சமங்கள் ஏற்கனவே நம்முடைய சேனலில் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதை பற்றி நான் ரொம்ப டீப்பாக பேசலை. உங்களுக்கு வேண்டியதையும் பெற்றுத்தரும், உங்களுக்கு வேண்டாததையும் உங்களிடம் இருந்து இது நீக்கக்கூடிய சக்தி இதற்கு இருக்குது. இதை பற்றிய தனியான பதிவும் நம்முடைய சேனலில் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெரியல. அவங்கெல்லாம் வந்து போயிட்டு பிரியாணி லீஃப் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு நம்ம சேனலில் போட்டு பார்த்தாலே வரும். அது கூட தேவையானது 3 3 மிளகு. செய்ய வேண்டிய நேரம் இன்று இரவு 9லிருந்து 9:59 வரை. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம், தீட்டு காலங்களில் செய்யலாம். அடைப்பு, அதாவது இறந்த அடைப்பு இருக்குது அப்படின்னாலும் அவங்களும் செய்யலாம். ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவும் கிடையாது. பட் ஆனால் இதை வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா எரிய வைக்க போகிறோம். எரிய வைக்கிறது மட்டும் உங்கள் வீட்டுக்கு உள்ளார பண்ணாதீங்க, உங்கள் வீட்டுக்கு வெளியில தான் நீங்கள் செய்யணும். கார் பார்க்கிங்லேயோ பால்கனிலேயோ அல்லது பின்னாடி இடமோ அல்லது மொட்டை மாடியோ அல்லது பெட்ரூமில் பால்கனி இருக்குது, இல்லை கிச்சனில் சர்வீஸ் ஏரியா மாதிரி வெளியில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து செய்யலாம். சரிங்களா? இல்லை வெளியிலையே இடம் இருக்குதுன்னா அதுதான் ரொம்ப பெஸ்ட்டு. வீட்டுக்குள்ளார செய்கிறத விட வெளியில் செய்வது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இப்போது ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் டேமேஜ்டாக இருந்தால் பரவாயில்ல. நான் ஒரு பேக்கெட் வாங்கினா அந்த ஒரு பேக்கெட்டில் இந்த ஒரு இலை மட்டும்தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் சைஸு சின்னதாக இருக்குது. ஸோ நீங்கள் இன்றைக்கி இதை செஞ்சதுக்கப்புறமா நீங்கள் லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம் அதை வந்து நீங்கள் செய்யுங்க. ரெண்டுத்தையும் நான் செய்ய போகிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இதை செஞ்சிடுங்க. இதை செஞ்சு முடித்ததுக்கப்புறம் நம்ம முன்னாடி போட்ட ஒரு பதிவு, இன்றைக்கி காலையில் நம்ம 11 மணிக்கு போட்ட பதிவை செய்யணும்னா அதை வந்து செகண்டாக செய்யுங்க. சரிங்களா? இப்போ இந்த பிரியாணி இலையில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? நோயா, கடனா, வறுமையா, எதிரி தொல்லையா, கண் திருஷ்டியா, தடையா, தொழில் தடையா, அல்லது வேலை தடை, வேலையில் தடை இருக்கும், திருமணத்தில் தடை இருக்கும், குழந்தை பாக்கியத்தில் தடை இருக்கும், அதுக்கெல்லாம் நீங்கள் தடைன்னு எழுதுனா போதும். எந்த விஷயம் உங்களை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் இதில் எழுதணும். நிறைய பேர் திருமணம் நடைபெறணும்னு எழுதலாமான்னு கேட்குறாங்க. திருமணம் நடைபெறணும்னு இன்னைக்கு இதில் எழுதக்கூடாது. தடைகள் எல்லாம் நீங்கணும். அந்த தடை நீங்கன்னா திருமணம் ஆட்டோமேட்டிக்காக நடக்க போகுது, சரியா? ஸோ அதெல்லாம் நீங்கள் எழுதலாம். கண் திருஷ்டி இல்லை, எனக்கு இந்த குறிப்பிட்ட நபர் தாங்க எனக்கு பெரிய தொல்லை, என்னை எப்படிடா வந்து கீழே இறக்கலான்னு அந்த நபருக்கு அது மட்டும்தான் 24 மணி நேரமும் ஃபுல் டைம் ஜாபே அவங்களுக்கு அதுதான் அப்படின்னா அந்த நபரோட பேரை நீங்கள் தாராளமாக எழுதலாம். சில பேர் உடனே பயந்துப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமா, அவங்க ஏதாவது ஹாஸ்பிட்டலில் போய் சேர்ந்துருவாங்களா அப்படின்லாம் கேட்பீங்க. அந்த அளவுக்குலாம் அவங்களுக்கு எதுவும் ஆகாது. உங்கள் விஷயத்தில் அவங்க மூக்கு நுழைக்க மாட்டாங்க, சரிங்களா? ஒவ்வொருத்தவங்களுக்கும் 1008 பிரச்சனை இருக்குது. அந்தந்த பிரச்சனையை தீர்க்கவே ஒவ்வொருத்தவங்களுக்கும் டைம் கிடையாது. இதில் இன்னொருத்தவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்கள வந்து எப்படி, அவங்க வீட்டில் என்ன நடக்குது, இதையே கண்ணும் கருத்துமாக சில மக்கள் வச்சுருக்கிறாங்க இல்லையா பழக்கமாக. அவங்க பேரெல்லாம் நீங்கள் இதில் தாராளமாக எழுதலாம். இல்லை ஆஃபீஸில் இருப்பாங்க, எல்லா இடத்துலையுமே தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க பேரை எழுதி அதற்கு மேலே இந்த 3 மிளகை நல்லா பொடி பண்ணிவிடுங்க, சரிங்களா? ஏதாவது கல் இல்லை சப்பாத்தி உருட்டுறது அதெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா பொடி பண்ணிவிடுங்க. பொடி பண்ணிவிட்டு இந்த பிரியாணி இலையில என்னென்னலாம் எழுதணுமோ முன்பக்கம் பின்பக்கம் எல்லாமே நீங்கள் எழுதலாம். ஒன்று தான் எழுதணும்லாம் அவசியம் கிடையாது, நிறைய எழுதலாம். இன்னும் பெருசாக இருந்துச்சுன்னா நிறைய எழுதலாம். எழுதிட்டு இதை வந்து அந்த சாம்பிராணி தூபக்காலில் வச்சு வெளியில் எரிச்சிடுங்க. எரியும் பொழுது நீங்கள் அதை பார்க்கணும். மறுநாள் காலையில் அந்த சாம்பலை எடுத்து குப்பையில் கொட்டிடலாம். ஸோ இதை செஞ்சிங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் யாரெல்லாம் நம்ம சேனலை மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.